Hello friends, welcome to my channel Me and மாமியார். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன அப்டேட் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, original batik pure soft cotton saree தாங்க பார்க்க போகிறோம். இப்போ நீங்கள் பார்க்குறது எல்லாமே வந்துட்டு பியூர் சாஃப்ட் காட்டன், நம்ம வெயிலுக்கு வந்துட்டு கட்டிக்கிற மாதிரி ரொம்ப சாஃப்டான பத்திக் பியூர் காட்டன் சாரீங்க இது. இது வந்துட்டு ப்ளவுஸ் பிட் உங்களுக்கு என்ன சாரீ நீங்கள் பார்க்குறீங்களோ அந்த சாரீக்கு மேட்சிங்கான ப்ளவுஸ் பிட் வந்துட்டு உங்களுக்கு செப்பரேட்டாக வந்துட்டு ஒரு பிட்டாக வந்துடும். அண்ட் இது நார்மல் வாஷ் தாங்க, சாய்ஸ் தான். உங்களுக்கு ஸ்டார்ச் வேணும் அப்படின்னா, நீங்கள் ஆஃபீஸ் வியர் அப்படின்னா நீங்கள் ஸ்டார்ச் போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை நம்ம நார்மலாக வீட்டில் யூஸ் பண்ணிக்கிறோம், மெத்துன்னு வேணும் அப்படின்னா நீங்கள் ஸ்டார்ச் போடாமல் நார்மல் வாஷ் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்துட்டு நம்மளுக்கு பெஸ்ட் குவாலிட்டி தாங்க நாங்கள் தரோம். அண்ட் இது வந்து ஒரிஜினல் ஹேண்ட் டை யூஸ் பண்ணி சாரீ வந்துட்டு பத்திக் பிரிண்ட் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ஸோ இது நம்ம ஒரிஜினலாக மதுரையிலேருந்து எடுத்துகிட்டு வந்திருக்கோம். மேனுஃபேக்சர் இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு எனக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணலாம். என்ன சாரீ வேணுமோ அதை நீங்கள் எனக்கு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் எடுத்து எனக்கு அனுப்பிச்சி விடுங்க. எந்த சாரீ அவைலபிளாக இருக்குன்னு பார்த்துட்டு உங்களுக்கு நான் உங்களுக்கு மெசேஜ் பண்ணுறேன். ஸோ நம்ம சுங்குடி சாரியோடைய வீடியோ வந்துட்டு நேற்று அப்லோட் பண்ணியிருந்தேன். அந்த வீடியோவுக்கு ரொம்ப நல்ல ரெஸ்பான்ஸ் கிடச்சிது. So thank you so much. நிறைய ஆர்டர்ஸ் ப்ளேஸ் பண்ணியிருந்தீங்க. So thank you so much. அதே மாதிரி இந்த வீடியோக்கும் நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நான் எதிர்பார்க்குறேன். So thank you for watching. Bye.